அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவுஅலைகள். நெத்து sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இருபத்தி ஒன்றின் தொடர்ச்சி. தொப்பி வாங்கும் வேலை. திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் பெரிய மசூதிக்கு எதிரில் தொப்பி கடைகள் இருந்தன. மூன்று நான்கு கடைகளுக்குள் நுழைந்து பார்த்தோம். குஞ்சம் வைத்த தொப்பிகளே இருந்தன. அவ்வகை தொப்பி எங்களுக்கு பிடிக்கவில்லை. கடைசியாக ஒரு கடையில் குஞ்சம் இல்லாத கருப்பு தொப்பி இருந்தது. என் தலைக்கு பொருத்தமாகவும் இருந்தது. அதை மடித்து வைத்துக் கொள்ளலாம். எனவே குல்லாய் ஒன்றை வாங்கிக் கொண்டேன். அந்த கடைக்காரர் ஓர் இஸ்லாமியர், வயது முதிர்ந்தவர். நாங்கள் தேர்ந்தெடுத்த குல்லாவை நேரே பெட்டியில் வைத்துக் கொடுக்கவில்லை. கடையின் ஒரு மூலைக்கு சென்றார். மண்டியிட்டு தொழுதார். ஓதிக் கொடுத்தார். ஓதிய வலிமையோடு என் தலையில் வைத்து வாழ்த்தினார். பிறகு பெட்டியில் வைத்துக் கொடுத்தார். கொடுக்கும்போது, கல்லூரியில் நன்றாக தேர வேண்டும், பெரிய பெரிய வேலைக்கு வர வேண்டும், வாழ்க்கையில் நன்றாக இருக்க வேண்டும், அதற்கு அல்லாஹ் அருள் புரிவார் என்று மனமாற வாழ்த்தி கொடுத்தார். நானோ இந்து, அவரோ இஸ்லாமியர், அவர் தொழிலோ வாணிகம். இருப்பினும் வேறு சமயத்தவனாகிய நான் முன்னுக்கு வர வேண்டும் என்று ஆர்வத்தோடு வழிபட்டு வாழ்த்தியது எங்கள் உள்ளங்களை தொட்டது. அன்று நாட்டில் படித்த கூட்டத்தாரில் பலர் இந்துக்கள், முஸ்லிம்கள் என்று எதிரணிகளை திரட்டிக் கொண்டிருந்தார்கள். சொற்போர் நிகழ்த்தி பொதுமக்களின் மனிதத்தன்மையை சேராக்கிக் கொண்டிருந்தார்கள். தத்தம் உயர்விற்காகவும் பதவிக்காகவும் இருதரப்பு பெரியவர்களும் கசப்பை பயிரிட முனைந்த போதும் சாதாரண மக்கள் அந்த சேற்றில் சிக்கிக் கொள்ளவில்லை. வாழ்வோம், வாழ விடுவோம், வளர்வோம், வளர்ப்போம் என்னும் நெறியை சாதாரண மக்கள் பின்பற்றியதற்கு இந்நிகழ்ச்சி சான்றாக இருந்தது. நெஞ்சை நெகிழ வைத்த இந்நிகழ்ச்சி இன்றும் பசுமையாக என்னுள் இருந்து வகுப்புவாத காற்றிலிருந்து என்னை கவனமாக காத்து வருகிறது. கல்லூரியில் முதல் நாள். விடுதி அறையின் தரை கடப்பை கல்லால் ஆனது. குளிர்காலத்தில் அத்தரையின் மேல் படுப்பது நோய்க்கு இடமாகும் என்று பெரியவர்கள் நினைத்தார்கள். எனவே மடிப்புக்கட்டில் ஒன்று வாங்கி கொடுத்தார்கள். மெத்தை இல்லை, சமுக்காளம் வாங்கிக் கொண்டேன். தலையணையோடு துப்பட்டி ஒன்றும் வாங்கிக் கொண்டேன். சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பல்பசை, பல்குச்சி ஆகிய சில்லறை பொருட்கள் வாங்கினேன். இத்தனையும் வைக்க தகரப்பெட்டியும் பூட்டும் வாங்கப்பட்டன. உரிய நாளில் விடுதிக்கு குடியேறினேன். அப்போது அப்பாவும் மாமாவும் விருந்தாளிகளாக வந்திருந்தார்கள். அடுத்த நாள் கல்லூரி தொடங்கிற்று. முன்பின் பழக்கமில்லாத மேல்நாட்டு உடையில் முதன் முதல் கல்லூரிக்கு சென்றேன். உடையும் புதிது, காலணியும் புதுவகை. விடுதியிலிருந்து கல்லூரிக்கு போகும்போது என் நடை என் வசம் இல்லை. நான் ஒன்று நினைக்க பூட்ஸ் கால் வேறொரு பக்கம் இழுக்கும். சறுக்கி விழுந்து விடுவேனோ என்று அஞ்சினேன். அச்சம் பல நாள் தொடர்ந்தது. எனக்கு மேல் வகுப்பில் படித்து வந்த திரு எம் டி ராசு என்னை கல்லூரிக்கு அழைத்து சென்றார். பொது அறிவு பலகையிடம் இட்டுக்கொண்டு போனார். அன்று என் பிரிவுக்கு என்னென்ன பாடங்கள் நடக்கும் என்பதை சுட்டிக்காட்டினார்.
முதல் பாடம் நடக்கும் வகுப்பிற்கு அழைத்து கொண்டு போனார். அங்கே விட்டு விட்டு தம் வகுப்பிற்கு சென்றார். அது ஆங்கில வகுப்பு. உயர்ந்த விரிந்த மேடையில் ஆசிரியருக்கு நாற்காலி இருந்தது. மாணவர்கள் கேலரியில் அமர்வோம். முன்னே வந்து நிற்பதில் எனக்கு கூச்சம் அதிகம். எனவே நான்காவது வரிசையில் முதலிடத்தை பிடித்து கொண்டேன். கூத்தாட்டு அவையில் கூடுவது போல் தனித்தனியேயும் இணை இணையாகவும் சக மாணவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அத்தனை பேரும் ஆண்கள். மணி பத்தடிக்க தொடங்கிற்று. பத்தாவது மணி அடு அடித்து முடியும் போது நெடுமால் ஒருவர் வகுப்பிற்குள் நுழைந்தார். பொத்தானை கொண்டு இயக்கியது போல் வகுப்பு முழுவதும் எழுந்து நின்றது. பேராசிரியர் மேடை ஏறி நாற்காலியில் அமர்ந்தார். ஆ, எவ்வளவு உயரமானவர்! முகத்திலேதான் எத்தனை நம்பிக்கை! வருகை பட்டியல் அவருக்கு முன்னிருந்த மேசையின் மேல் இருந்தது. அதை திறந்தார். மாணவர்களை அகர வரிசையில் அழைத்தார். எழுந்து நின்று உள்ளேன் ஐயா என்று ஆங்கிலத்தில் பதில் சொன்னோம். வருகை பதிவு முடிந்ததும் பாடத்தை தொடங்கினார். என்ன பாடம்? ஆங்கிலத்தில் சிறு செய்யுள்கள் பாடம். எப்படி கற்பித்தார்? கணீர் என்ற குரலில். ஒரு செய்யுளை ஓசை நயத்தோடு படித்தார். அவர் வாயை பார்த்தபடியே அசையாமல் உட்கார்ந்திருந்தோம். படிக்கும்போது அவருடைய குரலில் தக்க இடங்களில் ஏற்ற இறக்கங்கள் வெளிப்பட்டன. துள்ளோட்டம் கேட்ட இடங்கள் இருந்தன. ஏக்க பெருமூச்சு விடுவது போல் தோன்றிய இடங்களும் இருந்தன. இரண்டாம் முறையும் அதே செய்யுளை படித்துக் காட்டினார். சலிப்பு தட்டவில்லை. பிறகு அச்செய்யுளை பற்றி சில கேள்விகள் கேட்டார். சிலர் பதில் கூறினர். பலர் கேள்வி அறிவோடு நின்றனர். அச்செய்யுளின் உயிர் நாடிகளை மாணவர்களைக் கொண்டே அடையாளங்காட்டச் செய்தார். இரண்டொன்றை அவரே காட்டினார். மூன்றாம் முறையும் செய்யுளை படிக்க வேண்டிய மேல் கீழ் ஒலிகளோடு படித்துக் காட்டினார். அவர் படித்த முறையிலே செய்யுளின் கருப்பொருள் விளங்கிற்று. ஆங்கில செய்யுளையும் சுவைக்க முடிந்தது. பேராசிரியர் செய்யுளை படித்த சுவையில் வகுப்பு முழுவதும் மெய்மறந்து கிடந்தது. மொழியறிவை வளர்ப்பதைக் காட்டிலும் ஓசை நயத்தையும் சொல் நயத்தையும் பொருள் சிறப்பையும் வளர்ப்பதற்கே செய்யுள்கள் என்பது அப்பேராசிரியர் திரு எஸ் இ அரங்கநாதனுடைய கருத்தாகும். அவருடைய செய்யுள் வகுப்புகள் அனைத்தும் பெரிதும் ரசனை வகுப்புகளாகவே தோன்றின. பாட வகுப்பாக தோன்றவில்லை. தேர்வுக்கு எது முக்கியம் என்று தேடும் முயற்சியில் நாங்கள் அலைந்து கொண்டிருக்கவில்லை. செய்யுளை சொற்களாக பிரித்து பார்ப்பதில் அதிக நாட்டம் இல்லை. இலக்கண பாடங்களாகவும் அவர் அவற்றை பயன்படுத்தவில்லை. பேராசிரியர் எஸ் இ அரங்கநாதன் செய்யுள் நடத்திய முறை எங்களுக்கு பிடித்திருந்தது, புதுமையாக இருந்தது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.